நமஸ்காரம். பாபு பரமேஸ்வரன், மாநில தலைவர், அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம். ஆன்மீக பூமியாம் தமிழகத்தில் மீண்டும் ஒரு மக்களின் பக்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் சுரையூர் என்ற கிராமத்திலே நம்மையெல்லாம் காத்து அருள்பாலிக்கப் போகும் பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தின் நிர்வாகியும் அந்த ஆலயத்தை முழுமையாக எழுந்தருளச் செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் குருஜியின் இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நம் முன்னோர் வாக்கு. கோவில்கள் என்பது வெறும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, நம் உடல் ஆரோக்கியம், சமுதாய சிந்தனை, சமுதாய கூடம் போன்ற அனைத்து நற்செயல்களுக்கும் ஒரு மிக முக்கியமான இடம். தஞ்சையிலே இருந்தருளியிருக்கும் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட பெருவுடையார் கோவிலின் ஐதீகம் என்னவென்றால், மக்கள் இயற்கை சேதங்களால் தொல்லைகளுக்கு ஆளாகும் போது அவர்களை பாதுகாக்க கருங்கற்களாலே ஒரு மிகப்பெரிய அரண் போல இருந்து அந்த இடத்திலே அனைவரையும் ஒருங்கிணைத்து தங்க வைத்து உணவளித்து இது போன்ற பல சமுதாய விஷயங்களை செய்வதற்காகத்தான் அந்த காலத்திலே நம்முடைய மன்னர்களும் அவர்களுக்கு அறிவுரை வழங்கிய பல அமைச்சர்களும் திருக்கோயில்களை மிக பெரிய அளவிலே கட்டி வந்தார்கள். காலப்போக்கிலே நம்முடைய பழக்க வழக்கங்கள் மாறி வருவதால் கோவில் என்ற ஒரு இடத்தை நாம் அனைவரும் மறந்து வருகிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே வீட்டிலே பூஜை செய்வதோ, வீட்டிலே ஒரு கோவில் அமைப்பதோ அல்லது வீட்டிலே ஒரு சாலிக்கிராம பூஜை செய்வதோ என்று மிகவும் சிரமமான நிலையிலே உள்ளோம். என்னென்றால் நம்முடைய சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கிறது. யாருக்குமே நேரம் போதவில்லை. அனைவரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதை நோக்கி ஓடுகிறோம் என்பது நம் யாருக்குமே இன்று வரை தெரியாது. ஆனால் அனைவரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இது போன்ற ஒரு காலகட்டத்திலே பாலா திரிபுர சுந்தரியின் அருளினாலே நம்முடைய Sriram Guru Ji அவர்கள் மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இந்த திருக்கோவிலை கட்டும் பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டுள்ளார். Sriram Guru Ji என்பவர் நம்முடைய அகில பாரத மக்கள் கட்சியின் சென்னை மாவட்ட தலைவராகவும் மற்றும் ராஷ்டிரிய சனாதன சங்கத்திலும் பொறுப்பிலும் இருந்து கொண்டு அவருடைய வைதீக காரியங்கள், அதாவது மக்களுக்கு தேவை செய்யும் மற்ற காரியங்களையும் செய்து கொண்டு இது போன்ற ஒரு பெரும் பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக அவரை முதல் கண் பாராட்டுகிறோம். மேலும் நம்மால் கோவில்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று பார்க்கும்போது அது உடல் உழைப்பாகவோ பொருள் உதவியாகவோ நிச்சயமாக இருக்க வேண்டும். நம்முடைய பங்கும் அந்த திருக்கோவில் கட்டும் பணியிலே இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் இந்த யூடியூப் சேனலை பயன்படுத்தி ஸ்ரீராம் குருஜியை தொடர்பு கொண்டு அந்த திருப்பணியில் உங்களையும் இணைத்து கொண்டு மக்கள் சேவையை மகேசன் சேவையாக நினைக்கும் போது அந்த மகேசனுக்கே கோவில் கட்டும் அந்த பெரும் பணியை செய்து வரும் ஸ்ரீ ஸ்ரீராம் குருஜிக்கு நம்ம அனைவருடைய ஆதரவும் அன்பளிப்பும் நிச்சயமாக நாம் தர வேண்டும். இந்த காணொலியை காணும் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை ஃபார்வேர்ட் செய்து இதன் மூலமாக தங்களால் இயன்ற காணிக்கைகளை திருக்கோவில் கட்டும் அந்த திருப்பணியிலே உங்களையும் இணைத்து கொண்டு லோகம் சேமமாக இருப்பதற்கும் அனைத்து தங்களுடைய வருங்கால தலைமுறைகள் அனைத்தும் சிறப்பாக வாழ்வதற்கும் நம்மால் முடிந்த உதவிகளை அம்பாளுக்கு செய்து இந்த திருப்பணியிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாபு பரமேஸ்வரன்.